வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி முன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் பேராசிரியர் திரு பாலாஜி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்மளுடைய அண்டை நாடான நேபாளம் பல்வேறு நாடுகளில் தொடர்ச்சியான போராட்டங்கள் வெடிக்குது. இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைலாம் பார்க்குறோம். ஆனால் நேபாள நாட்டில் வந்து கடந்த ஒரு வார காலகட்டங்களில் பிரச்சனை இருந்தே இருந்துச்சு. ஆனால் நேற்று வந்து ஒரு இளைஞர்கள் வந்து ஒரு மாஸ் க்ரௌடாக நேபாள் நாட்டினுடைய தலைநகர் காட்மண்டுவில் ரோட்டில் இறங்கி தொடர்ச்சியான போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. என்ன காரணம் சார்?
சார், அதாவது நேபாளில் பார்த்தீங்கன்னாக்கா, நேபாளுடைய பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஃபிஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. The fissures below the surface, fissures above the surface. இந்த ஃபிஷர்ஸ் பிலோ the surface அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நேபாளில் இருந்திருக்கு.
ம்
எதனால் இருந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேபாளுடைய பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் ஓலி இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து கம்யூனிசம் ரூல் இருந்திருக்கு, பிரச்சந்தான்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற இன்டர்னல் அங்கே வந்து பீரேந்திரான்னு ஒரு கிங் இருந்தாங்க. அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னாக்கா சுட்டு கொல்லப்பட்டது. ஸோ அங்கே வந்து பிரச்சனைகள்ங்கிறது பிலோ the surface இருந்திருக்கு. ஆனால் இப்போ எதனால் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த அங்கே இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ், யங் ஜெனரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா சோஷியல் மீடியாவில் அவங்களோட அசர்ட் பண்ணுன்றாங்க.
ம்
அங்கே இருக்கிற கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி அங்கே இருக்கிற பொலிட்டிக்ஸை பற்றி பேசும்போது அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுகிறாங்கிறதுனால சென்சார் பண்ணுறதுக்காக பில் கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்க.
அதான் அது சோஷியல் மீடியாவை வந்து ரெகுலரைஸ் பண்ணணும்னு மட்டுங்கிறது தான் ஒரு ஒரு தாட்டாக இருக்கா, இல்லை அதை மீறி வந்து கருத்துக்களே வெளியிடக்கூடாதுங்கிற ஒரு தாட்டில் கொண்டு போகிறாங்களா?
சி டெமோக்ரஸி அண்ட் மீடியாஸ் ஃப்ரீடம்ங்கிறது அங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. அதை தாண்டி வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்கங்கிற போது அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து கருத்து சுதந்திரத்துக்காக செய்திருக்காங்க.
ம்
அதை வந்து தடுக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு.
ம்
இதில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருபது பேர் இறந்துருக்காங்க.
ம் இப்போ இதில் வந்து என்ன அரசாங்கத்தின் மீது கருத்தே சொல்லக்கூடாதுன்னா இப்போ ஆளும் தரப்பின் மீது என்ன பிரச்சனை இருக்குது அப்போ அங்கே?
அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நேபாளில் வந்து பல பிரச்சனை எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா கருத்து சுதந்திரத்தை வந்து ஏற்ற வாட்டி சொல்ல மாட்டோம். அத்தாரிட்டேரியன் ரிஜிம்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து it is not to say it's a perfectly democratically elected government. அங்கே வந்து ஒரு விதமான அத்தாரிட்டேரியனிசம் இருந்திருக்கு.
ம் ம் இப்போ அங்கே கரப்ஷன் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது.
அதோட விளைவுகள் தான் இது. மிக முக்கியமானது கரப்ஷன் தான். கரப்ஷன் ஒரு மேஜர் ஒரு விஷயம்.
ம்
அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கும் அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஸ்கனெக்ட் இருந்திருக்கு. எலெக்ஷன் சரியாக நடக்கிறதில்ல, எலெக்ஷன்ஸ் ரிக்காக இருக்குது.
ம்
ஸோ இந்த காரணத்துக்காக அவங்களுக்கும் அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருந்திருக்கு.
ம் ம் இப்போ இளைஞர்கள் வந்து ஒரு மாஸ் க்ரௌட், அதுவும் வந்து ஜென்சின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த இளைஞர்கள் தான் இந்த அளவுக்கு வந்து கூடுறாங்க. அவங்க அப்போ வந்து பொலிட்டிக்கலாக கரெக்டாக வந்து அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்லை சமூக வலைதளங்களை மட்டும் வந்து எங்களை பயன்படுத்த விடலை?
சரி, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி எந்த அளவுக்கு வளரல.
ம்
ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கருத்து சுதந்திரத்தை சமூக விவாதத்தில் பண்ணுறாங்க. அது வந்து கவர்மெண்ட்டே தடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஏதாவது பெரிய ப்ரொட்டஸ்ட் ஆகி அந்த கவர்மெண்ட்டை டீஸ்டபிளைஸ் ஆகணுங்கிறதுக்காக. ஆனால் அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்யூனிகேஷன் மூலியமாக தான் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட கம்யூனிகேட் பண்ணாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேபாளி ரிப்பார்ட்டியேட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பல கண்ட்ரியில் இருக்காங்க, இந்தியாலேயும் இருக்காங்க.
ம்
ஸோ அந்த கம்யூனிகேஷன் கவர்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணும்போது அதுக்கு எதிராக அவங்க பண்ணியிருக்காங்க.
ம் உள்நாட்டில் மட்டும் அது பிரச்சனையாக இல்லை, வெளிநாடுகள் இருக்கக்கூடிய தங்களுடைய சொந்த சொந்தக்காரர்கள்
நேபாள் நேபாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்காங்க, கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க.
இந்தியாவில் இருக்காங்க. ம் இப்போ அண் அண்டை நாடுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அதோடைய
இப்போ இந்தியாவுக்கு அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவில் பார்க்குறோம், பங்களாதேஷில் பார்க்குறோம், பாகிஸ்தான்லேயும் தொடர்ச்சியான பிரச்சனைகளை பார்க்குறோம். இப்போ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்திரத்தன்மையற்ற நிலையை வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ அதை நம்ம இந்தியா வந்து எப்படி அதை அணுகும்?
அது வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சி இந்தியா வந்து இந்தியாவுக்கு பல பிரச்சனை, இந்தியாவுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்குது. நமது அண்டை நாடுகளில் பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பிரச்சனைகளுக்கு அவங்களே காரணம்.
ம் ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுடைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸ் அவங்க இந்தியா கிட்ட கேட்கல.
ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸை வந்து அவுட் சைட் the க இப்போ சைனாவோட வந்து நேபாள் ரொம்ப நெருங்கிய உறவு இருந்தது.
ம்
ஆனால் சைனா வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் சப்போர்ட் பண்ணாங்க கொஷின். இப்போ ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக பேங்க்ரப்ட் ஆனாங்க.
ம் ஓகே.
அதுக்கு என்ன காரணம்?
ம்
அவங்க ஹம்பன் டோட்டா போட்டாலும் சைனாவை வந்து இன்வெஸ்ட் பண்ண சொன்னாங்க, அவங்க என்ன ஆனாங்க? அதே மாதிரி மால்தீவ்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதே பிரச்சனை தான், பங்களாதேஷில் அதே பிரச்சனை தான், மியான்மரில் அதே பிரச்சனை தான்.
ம் ஓகே.
இப்போ பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க சைனா, அதில் இந்த கண்ட்ரீஸ்லாம் சேர்ந்தாங்க. இன்றைக்கி பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவே இல்லை.
ம்
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேயும் அதே பிரச்சனை தான். பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தானில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு.
ஓகே.
இப்போ பலுச்சிஸ்தான் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற இது ட்ரைபல் டெரிட்டரிஸில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இப்போ அங்கே இருக்க பஷ்டூனிஸ்தான் அவங்க தனியாக கொண்டு வராங்க.
ம்
இதுக்கெல்லாம் மேஜர் காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிற பாலிட்டிக்கல் சிஸ்டம் எப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக யாராவது பேசினா அவங்க வந்து பவருக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருந்தாங்க. அதை வந்து அவங்க வந்து சரியாக அங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற அந்த கண்ட்ரியில் இருக்கிற டெவலப்மெண்ட் பண்ணாமல் வேறு இது பண்ணாங்க. அதோட நிலைமைகள் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மால்தீவ்ஸ் வந்து நம்ம இந்தியாவை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற பிரதமர் வந்து அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸ் டே இதும்போது நம்ம பிரதமர் தான் கூப்பிட வேண்டியது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி ஸ்ரீலங்காவுடைய நிலைமையும் அதே தான். ஹம்பன்டோட்டா போட்டில் அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணால் இன்றைக்கி என்ன ஆச்சு? இதுதான் கணக்கு.
ம் இல்லை, நீங்கள் ஒப்பீட்டளவில் வந்து இந்தியாவை எதிர்ப்பதன் மூலமாக அந்த உள்நாட்டில் ஒரு அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறதுல மூலமாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நேபாளத்தில் அப்படி இல்லை. நேபாளத்தில் நிலைமையே வேறு. உள்நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களே வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் சரியாக கையாளலை அப்படிங்கிற அந்த ஒரு வியூவை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கா?
அங்கே இருக்கிற சரியான அரசாங்கம் அவங்கள்தான் சரியாக கையாளவில்லை என்பது தான் உண்மை.
ம்
அவங்க சரியாக கையாளவில்லை, அவங்களை சரியாக கையாள தெரியல.
ஓகே.
அவர்களுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ப்ரொக்ரெசிவாக இல்லை என்பது தான் உண்மை.
ம் ம் குறிப்பிட்டு கடந்த சில மாதங்களாகவே வந்து நேபாளத்தில் ஆ அதாவது ஆளும் அந்த அரசாட்சிக்கு எதிராக வந்து தொடர்ச்சியான போராட்டம் நடைபெற்றே வருது. ஊழல் சார்ந்த விஷயமாக தான் இருக்குது. இப்போது ஸ்ரீலங்காவோ இல்லை பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் வந்து ஊழல் சார்ந்த விஷயங்களை தாண்டிலும் ஒரு குறி குறிப்பிட்ட குடும்பம் வந்து ஆட்சியிலே இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் சிக்கலாக இருந்திருக்கு.
இந்த ஒலிகார்கி ஒலிகார்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு எதிராக மக்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒலிகார்க்கிக்கு எதிராக பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் எப்பவுமே புரட்சி செய்வாங்க.
ம் முடியாது. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒலிகார்கி கவர்மெண்ட் இருந்ததுன்னா டு லார்ஜர் எக்ஸ்டென்ட் நம்ம இந்தியா பாலிட்டிக்கை பற்றி பேசணும்னா கூட ஒன் ஆஃப் the reasons வந்து இப்போ இருக்கிற ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி ஏன் ஆப்போசிஷனில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு மேஜர் ஃபேக்டரே அந்த ஃபேமிலி ஓரியன்ட் பாலிடிக்ஸை வந்து மக்களுக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்காததான் மேஜர் ஃபேக்டர்.
ஓகே.
அது ரைட்டாக தப்பாங்கிறது that's separate issue.
ம் ம் Okay.
இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதுதான் ஒன்றா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு எப்பவுமே ஒலிகார்க்கிக்கு எதிராக தான் இருக்கணும், ஃபேமிலி ஓரியன்ட் பாலிடிக்ஸ்க்கு எதிராக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
அதோடைய பேசிக் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ச பை ப்ராடக்ட் தான் இந்த ப்ரொட்டஸ்ட் இன் நேபாள்.
குறிப்பிட்ட டிக்டாக்ல வந்து குறிப்பிட்ட ஒரு வார்த்தை வந்து அதிகப்படியாக ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் வந்து தொடர்ச்சியான அந்த சொகுசு வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்க, அவர்கள் சார்ந்த புகைப்படங்கள், அந்த அவங்களுடைய வீடியோ பதிவுகளை வந்து பதிவிடுறாங்க. இப்போ இதன் மூலமாக வந்து வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் வந்து நேபாளத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது மூலமாக இதை அட்ரஸ் பண்ணுறாங்க. இப்போ நேபாளத்தை பொறுத்தளவுக்கு அண்டை நாடுகளுடன் இந்த வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு ஒரு ஒத்துழைப்போடு இருக்காங்க?
அவங்களுக்கு வேலைவாய்ப்பில் அதிகமான பிரச்சனைகள் இருக்குது. வேலைவாய்ப்புகள் ஏன் பிரச்சனையாக இருக்குன்னா, நேபாள இளைஞர் மிச்ச இடங்களுக்கு போய் வேலை செய்ய வேண்டியது கட்டாயம் ஏற்பட்டது.
ம்
அந்த கட்டாயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொகுசான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தவில்லை என்பது தானே உண்மை.
ம்
அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிரச்சனையின் ஒரு காரணம்.
ம் இப்போ அண்டை நாடுகள் இந்தியாவை தாண்டி சீனா போன்ற நாடுகளுடனான உறவுகள் எப்படி இருக்குது நேபாளத்துக்கு அப்போ?
சீனாவை நம்பி தான் அவங்க எக்கனாமிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. இன்றைக்கி எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவங்கக்கிட்ட இல்லை. இப்போ வந்து சைனா வந்து நிறைய இடங்களில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
ம் ம்
ஏன்னா அவங்களுடைய இன்டர்னல் எக்கனாமிக் சுச்சுவேஷனே ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமையில் இருக்குது.
இருக்கு. ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க வந்து அது செய்வாங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க த்ரீ ட்ரில்லியன் ரிசர்வ்ஸ் வந்து அமெரிக்கன் ரிசர்வில் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க பல இடங்களில் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சுது.
ம்
இப்போ வந்து அமெரிக்கன் எக்கனாமி வந்து அவங்கள விட நல்லா இது சிஸ்டத்தில் இருக்கும்போது இன்றைக்கி சைனாவால் எதுவுமே செய்ய முடியல.
ம் இப்போ ஸ்திரத்தன்மை அற்று வந்து போகும்போது பங்களாதேஷை போன்றவை வந்து நேபாளத்திலே வந்து ஒரு புதிய ஆட்சி இல்லைனா வந்து தேர்ந்தெடுக்கப்படாத பிரதமர்லாம் நம்ம பார்க்குறோம். ஆலோசகராக இருந்தவர்கள் இல்லைனா ஒரு எக்கனாமிஸ்டாக இருந்தவர்கள் வந்து அந்த மிக முக்கியமான பொறுப்புக்கு வராங்க. இப்போ அதை நோக்கியும் நேபாள் போகுது அதே போல்.
ஆமாம், இப்போ நேபாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எப்படி வந்து அவங்களுடைய எக்கனாமிக் சுச்சுவேஷன் இன்னும் சரியாததுனால அங்கே மேலும் பல பல ப்ரொட்டஸ்ட் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
ம் ம்
அது இன்னும் ஸ்பில் ஓவர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி மாற்றத்தை கூட ஏற்படுத்தக்கூடிய சான்சஸ் உண்டு.
ம் ம் நம்ம இன்னொரு விஷயம் வந்து ஜென் ஜின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தலைமுறை வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்களா? இத்தனை ஆண்டு காலம் வந்து அந்த நாட்டில் ஒரு அரசியல் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கும். இப்போ அது வேண்டாம், நாங்கள் வந்து ஒரு புதிய அரசியலை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு ஏதாவது கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்களா?
அவங்க வந்து புதுசாக ஏதாவது கொண்டு வரத்துக்கு பார்க்குறாங்க.
ம்
ஆனால் வந்து அது வந்து கொண்டு வரத்துக்கு வந்து சரியான ஒரு சிஸ்டம் அங்கே இல்லை, சரியான ஒரு இன்ஸ்டியூஷன்ஸ் இல்லை.
ம் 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 ஆனால் இளைஞர்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்து பல்வேறு அரசியல் சார்ந்த விஷயங்களை படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க.
அதுதான் காரணம்.
இருந்த போதிலும் கூட இந்த கரப்ஷன், அதே போல் இந்த social media பேன், இது ரெண்டு விஷயத்தை தான் வந்து கையில் எடுக்கிறாங்க. இப்போ அதன் மூலமாக வந்து தங்களுக்கு தங்களுக்கு தெரிந்த அரசியல் இல்லைன்னா தங்களுடைய அரசாங்கத்தின் மீதான சிக்கல்களை வந்து பேசணும், அதுக்கே வந்து தடை போடுறாங்க அப்படிங்கும்போது ஒரு தெளிவான ஒரு அரசியல் பார்வை இருக்காங்க நம்ம புரிஞ்சுக்க முடியாதா?
தெளிவான ஒரு அரசியல் பார்வை இல்லை. ஆனால் அங்கே வந்து ஆனால் அந்த ப்ரொட்டஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்குது.
ம்
தெளிவான அரசியல் பாதை இல்லைன்னா கூட எப்படி ஃபார்மேஷன் பண்ணதுனால அவங்களுக்கு தெரியான ஒரு இது இருக்குது. அதுதான் என்பது உண்மை.
ம் ஆனால் ஒரு தலைமை கிடையாது.
அங்கே தலைமை கிடையாது.
தலைமைகள் இல்லாத போராட்டத்தை வந்து கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். தலைமைகள் இல்லாத போராட்டம் வந்து எந்த அளவுக்கு போய் முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ?
தலைமை இல்லாத போராட்டம்னா ஒரு விதமான கியாட்டிக் சுச்சுவேஷன்ஸ் அங்கே வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம் ம் ம்
கியாட்டிக் சுச்சுவேஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அனார்கி சுச்சுவேஷனுக்கு நோக்கி கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம் ம் இல்லை, இப்போ அனார்கிங்கிறத தாண்டி ஒரு ஒரு தலைமை இல்லாத போராட்டங்களை வந்து கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஏதோ ஒரு வகையில் இறுதி கட்டத்தில் ஒரு தலைமை உருவாகி அது வந்து புதிய ஒரு அரசாங்கம் அமைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையுது.
அரசியல் சூழ்நிலை அமைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம் ம் ம்
நேபாளில் வந்து புதிய ஒரு அரசியல் சூழ்நிலை மேபி அந்த ஆப்போசிஷன் எப்படியாவது ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே, ஒரு ஃபாரின் பாலிசி தொடர்ச்சியான போராட்டங்கள் அடுத்த கட்டமாக அந்த பேனை வந்து ரிவோக் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த இளைஞர்களுடைய போராட்டத்துக்கு வந்து நாடு அணி அடிப்பணிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? நாட்டினுடைய அரசாங்கம் வந்து அடிப்பணிஞ்சு எடுத்துக்க முடியுமா?
கிட்டத்தட்ட அடிப்படை வேணாம். அவங்க வந்து எப்போ அந்த ப்ரொட்டஸ்ட் இது பண்ணாங்களோ அப்பயே அடிபணிஞ்சது அதான் அர்த்தம். அதில் எந்த சந்தேகமும்
ம் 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 இப்போ குறிப்பிட்டு வந்து இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி ஒட்டி பார்க்கும்போது பல்வேறு நாடுகளுடனான சிக்கல்களை பார்க்குறோம். அப்போது இந்த விஷயத்தை வந்து இப்போ இந்தியா எப்படி அணுகணும்? ஒரு அண்டை நாடு, ஒரு ஃபாரின் பாலிசி சார்ந்த விஷயங்கள்.
கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நம்ம we we have understood that. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நேபாளில் பிரச்சனை வந்து, மியான்மரில் பிரச்சனை வந்து, பங்களாதேஷில் பிரச்சனை இருந்தது, ஸ்ரீலங்காவோட பிரச்சனை இருந்தது, ஈவன் மால்தீவ்ஸோட பிரச்சனை இருந்தது, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். பட் ஆனால் we are actually ஏன்னா நம்ம வந்து we are actually much larger country.
ம்
So அதனால் வந்து அந்த அளவுக்கு நமக்கு பாதிப்புகள் ஏற்படாது. இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மதேஷி பாப்புலேஷன், இந்தியாவுடைய யூபி அண்ட் பீகாரை சேர்ந்த அதிகமான மக்கள் அங்கே இருக்காங்க. அவங்களுடைய பாப்புலேஷன் இருக்குது, அவங்களுடைய இது இருக்குது. இருந்தாலும் we will do it.
ம் ம்
அதனால் வந்து அவங்களுடைய மைக்ரண்ட் பாப்புலேஷன் இருக்குது, அவங்களோட நமக்கு க்ளோஸ் கனெக்ஷன்ஸ் இருக்குது. இருந்தால் கூட அங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எந்த அளவுக்கு நமக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து பண்ணணும். ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதேஷி பாப்புலேஷனுக்கு எதிராக வந்து அங்கே நேபாளில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது அங்கே இருக்கிறவங்க.
ம்
இப்போ not only Madhesi population, even நம்ம உத்தராகண்ட் எடுத்துகிட்டிங்கன்னா கூட உத்தராகண்ட்லேருந்து ரொம்ப க்ளோஸ் நேபாளுக்கு இருந்து இருந்தால் கூட அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம் இப்போது தொடர்ச்சியாக நம்ம அமெரிக்காவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அமெரிக்காவுடைய வரியெல்லாம் பார்க்குறோம். பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகளுக்கு வந்து இது மூலமாக மிகப்பெரிய பயனடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் வந்து அங்கே ஒரு போராட்டம் வெடிக்குதுன்னா அந்த நாட்டின் மீதான நம்பிக்கை வந்து சீர்குலைக்கக்கூடிய வித விதமாக மாறுமா?
சீர்குலைக்க மாறக்கூடிய சூழ்நிலை கிடையாது. நேபாளுக்கு எதிராக சில பிரச்சனைகள் உள்ளதாக தான் உள்நாட்டில் இருக்க பிரச்சனைகள், அங்கே இருக்கிற டெமோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சர் சரி கிடையாது.
ம்
அதை வந்து சரிப்படுத்துவது நம்மளுடைய கடமையும் கிடையாது.
ஓகே
ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஃபெசிலிட்டேட் தான் பண்ண முடியுமே தவிர நம்ம டைரெக்டாக எதுவும் செய்ய முடியாது.
ஓகே இப்போ அந்த அந்த தொடர்ச்சியான போராட்டம் பத்தொம்போது பேர் வந்து அந்த துப்பாக்கிச்சூடில் உயிரிழந்திருக்காங்க.
இறந்துருக்காங்க,
ஹோம் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க.
ரிசைன் பண்ணியிருக்காரு.
ஸோ ஒரு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறத நோக்கி நகருமா? நான் ஒப்பீட்டு அளவில் பங்களாதேஷை ஒப்பிட்டு கேட்குறேன் நான்.
ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சான்சஸ் இருக்குது. ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை, பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரே சேஞ்ச் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது அங்கே நேபாளில் இன்னும் இந்த upcoming weeks and months.
ம் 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 Political structure change ஆகணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து முதல்ல நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கப்போ?
பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகுனாக்கா அங்கே வந்து அங்கே ஆட்சி அமைக்கும் ஃபஸ்ட்டு மாற்றம் ஆகணும், எலெக்ஷன்ஸ் வந்து ஃபெசிலிட்டேட் ஆகலாம், அங்கே வந்து இளைஞர்களோட வாய்ஸஸ் அதிகமாகலாம்.
ம் ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நமக்கு என்ன பிரச்சனைனாக்கா அங்கே இருக்கிற மதேஷி பாப்புலேஷன் எந்த அளவுக்கு அதில் அஃபெக்ட் ஆவாங்க, திரும்பி கம்யூனிசம் வரத்துக்கு அங்கே சான்சஸ் இருக்கா, அதை நோக்கி அங்கே செல்லுமா?
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் கூட அங்கே வச்சுருந்தாங்க நேபாளில்.
ம்
ஏன்னா எதனால் காரணம்னாக்கா அங்கே வந்து சரியாக வந்து அந்த இதை மானிட்டர் ப இது அது பேர் என்ன, அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் கொண்டு வரணுங்கிறதுக்கு. ஏன்னா அங்கே டிரான்சிஷனல் கவர்மெண்ட் அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் போயிருந்து இப்போ சுச்சுவேஷன் நார்மலைஸ் ஆயிருக்கு, அது நமக்கு ஃபேவரபுளாக இருந்திருக்கு. இப்போ திரும்பி வந்து இந்த மாதிரி போனப்போ அது எப்படி செய்யணுங்கிறத நம்ம ரீஅட்ரஸ் பண்ணி பண்ணோம்.
ம் நெப்போ கிட் அப்படிங்கிறதா வந்து இந்த போராட்டத்தில் வந்து அந்த ஒரு ஒரு மிக முக்கியமான வார்த்தையாக இருக்குது. இப்போ உலக நாடுகளில் வந்து ஒரு அரசியல்வாதிகளுடைய மகன் சார்ந்தோ இல்லை குடும்பம் சார்ந்தவர்கள் வரும்போது சிக்கல்களை வந்து பார்க்குறோம். அது நம்ம குறிப்பிட்ட சவுத் ஏஷியாவில் வந்து கடந்த பத்தாண்டுகளில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பார்க்குறோம். இப்போ நெப்போ கிட் சார்ந்த விஷயங்கள் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ ஈவன் ஏன் அப்படி சொல்கிறீங்க, ஈவன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் கூட ஃபேமிலி ஓரியன்ட் politics இருக்குது, not only in South Asia. இப்போ வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய பேர் அவங்களோட ஃபேமிலி ஆளுங்க இருக்காங்க.
ம்
ஈவன் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்காங்க, ஈவன் ஆஸ்திரேலியா நியூசிலாந்தில் இருக்காங்க, ஃபிஜி போன்ற கண்ட்ரீஸில் இருக்காங்க. ஸோ எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ஃபேமிலி ஓரியன்ட் பாலிடிக்ஸுங்கிறது வந்து it's a part and parcel of
ம் இல்லை, நம்ம அருகில் இருக்கிற நாடுகளை நம்ம பார்த்ததை வச்சு கேட்குறேன்.
அருகில் இருக்கிற அதிகமான கான்சன்ட்ரேஷன் இருக்குது.
ம்
ஃபேமிலி ஓரியன்ட் வந்து சவுத் ஏஷியாவில் அதிகமாக உள்ளது.
ம் ம் இப்போ அடுத்தடுத்த கட்டமாக எப்படி நேபாளுடைய அரசியல் வந்து நகர்ந்து போகும் நம்ம பார்க்கலாம். ஒரு இளைஞர்களுடைய போராட்டம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை இது தற்காலிகமான ஒரு முடிவாகவும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எப்படி அப்புறம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் இந்த இந்த விஷயங்கள்?
அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நடக்கும்னாக்கா இங்கே வந்து அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து ப்ரொனவுன்ஸ்டாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்
ப்ரொட்டஸ்ட் ப்ரொனவுன்ஸாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும்போது அங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து மேலும் வந்து பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுவாங்க.
ம்
அது சேஞ்ச் ஆஃப் கவர்மெண்ட்டாக ஆகலாம், ரிஜீம் சேஞ்சில் சேஞ்ச் ஆஃப் கவர்மெண்ட்டாக ஆகலாம், அதுக்கான வாய்ப்புகள் உள்ளது.
ஓகே. கடந்த காலங்களில் பல்வேறு பிரதமர்கள் இந்திய நாட்டில் இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கும் நேபாளுக்குமான அந்த ஒரு ஒரு தொடர்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருந்திருக்கு, அது எப்படி மாறி வந்திருக்கு கடந்த காலங்களை ஒப்பிடும்போது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சொன்னோன்னாக்கா அநேகமாக வந்து நமது பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி ஏற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அனைத்து சார்க் கண்ட்ரீஸையும் கொண்டு வந்தாங்க.
ஓப்பா.
ஈவன் வந்து அவருடைய first state visit I think ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் ஃப ஃபஸ்ட்டு ஸ்டேட் விசிட்டே நேபாள் தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து அண்டை நாடுகளை வந்து நம்ம வந்து நெய்பர்ஹுட் ஃபஸ்ட்டு பாலிசி அப்படிங்கிறத கொண்டு வந்து நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருந்தோம்.
ம்
பட் ஆனால் அதை வந்து எந்த அளவுக்கு அந்த ரெசிப்ரிகேஷன் அந்த நெய்பர்ஹுட் கண்ட்ரீஸ் பண்ணுறாங்கிறது தான் கொஷின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சார்க்குன்னு நம்ம கொண்டு வந்தோம். சார்க்கில் வந்து சாஃப்டான்னு கொண்டு வந்தோம், free trade agreement with இந்த சார்க் கண்ட்ரீஸ்.
ம்
அதை அந்த அளவுக்கு அவங்க வந்து டெவலப் பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்கிறது தான் கொஷின்.
ம்
பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் we are always you know what one could say, we are always helping our neighbours to either when it comes to natural aids, other வந்து அவங்களுக்கு இன்டர்னல் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணுமோ அதை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம் கடந்த காலங்களில் இருந்த பிரதமர்கள் எப்படி அணுகியிருக்காங்க இந்த அண்டை நாடுகளை?
சரி, கடந்த நாடுகள் அவங்க வந்து அதிகமாக வந்து இந்த அண்டை நாடுகள் விஷயங்கள்லாம் அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏழுலேருந்து
அதுக்கு மேஜர் ஃபேக்டர் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டே இல்லை.
ம் இல்லை, பங்களாதேஷ் போன்ற நாடுகள்லாம் நம்ம என்ன பண்ணோங்கிறது இருக்குல்ல.
நம்ம
தனியாக வந்து
பங்களாதேஷில் வந்து இன்டர்வீன் பண்ணோம், மியான்மரில் இன்டர்வீன் பண்ணோம், ஸ்ரீலங்காவில் இன்டர்வீன், நம்மளோட இன்டர்வென்ஷன் இருந்தது. பட் ஆனால் நம்மளுடைய பிரதமர்களுடைய தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது, ஒரு இன்ஸ்டிடியூஷனில் பார்க்கும்போது நமக்கு என்ன ஃபோக்கஸாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து யூஎஸ் வந்து ஒரு மேஜர் ஒரு இஷ்யூவாக இருந்தது.
ம் ம்
U S, China and Russia, these are the major things.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அண்டை நாடுகளோடு நம்ம வந்து ஒரு ஒரு பிக் பிரதர்லி ஆட்டிடியூட் இல்லாமல் ஒரு ஃபெசிலிட்டேட்டிங் ஆட்டிடியூடில் தான் இருந்தோம்.
சரி,
பட் இந்த தடவை வரும்போது இட் ஒரு matter of both conciliation and what one could say big brother policy. அந்த பிக் பிரதருங்கிறத நம்ம இனிமேல் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து வந்து that is not accepted. But we are much more friendly towards the country.
Okay sir, பார்க்கலாம் சார் எப்படி நடந்து போகுதுன்னு பார்க்கலாம். அனந்து வந்து பல்வேறு விஷயங்களை பந்திமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.